வழிகளாக்குவார் நம் பாதையெல்லாம் செவையாக்குவார் மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார் நம் பாதையெல்லாம் செவையாக்குவார் கலங்காதே திகையா நிச்சயமாகவே முடிவு உண்டு கலங்காதே திகையாதே நிச்சயமாகவே முடிவு உண்டு ஆமருகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன் யாதோவின் தேவன் அவன் நம்முடைய தேவன் அவர் ஈசாக்கின் தேவன் யா கோபின் தேவன் அவன் நம்முடைய தேவன் மலைகள் எல்லாம் வழிகளாக்குவான் அவ்வாதையெல்லாம் செவையாக்குவார் மலைகள்ல்லாம் வழிகளாக்குவார் நான் பாதையெல்லாம் செம்மையாக்குவார் பெரிய பர்வதமே எம் மாத்திரோ செர்மா மேல்முன்னை சமமாக்குவார் பெரிய பர்வதமே எம் மாத்திரா செரும்பா மேல் முன்னை சமமாக்குவாய் மோதிரமாய் தெரிந்து கொண்டார் மோதிரமாய் தெரிந்து கொண்டாரே இயேசு நாம தாள் ஜய பெறுவோமே இயேசு விநாம தாள் ஜய பெறுவோமே அவர் காமின் தேவன் அவர் சாக்கின் தேவர் யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய அவர் காமின் தேவன் அவர் சாக்கின் தேவர் யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவ மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார் நாம் பாதையெல்லாம் எல்லாம் செவ்வையாக்குவார் மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார் நாம் பாதை எல்லாம் பூமி அனைத்திற்கும் ராஜாதி ராஜன் உன்னத மாணவரே துதியால் உயர்த்திடுவோம் பூமி அனைத்திற்கும் ராஜாதி ராஜன் உன்னத மாணவரே துதியால் உயர்த்திடுவோம் பெண்கள் கதவு எல்லாம் உடைத்திடுவார் ரேண்கள் கதவு எல்லாம் உடைத்திடுவார் ே இறும்பு தாழ்்பால் மறுத்திடுவாரே இரும்பு தாழ் பால் மறுத்திடுவாரே அவர் காமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன் யாகோபின் தேவன் அவன் நம்முடைய தேவன் அவர் காமின் தேவன் அவர் ஈ சாக்கி தேவர் யாகோபின் தேவன் அவன் நம்முடைய தேவன் மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார் நம் பாதை எல்லாம் மலைகள் எல்லாம் ஒாக்குவார் நம் பாதையெல்லாம் எல்லாம் தடைகளை உடைப்பவரே நம் உன்னை போவார் ஓசன்னா ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போவே தடைகளை உடைப்பவரே நம் முன்னே போவா ஓசை நயம் என்று ஆர்பறிப்போமே வில்லை ஓடைத்திடுவார் ஈட்டிய முறி வில்லை உடைத்திடுவார் ஈட்டிய முறி திடுவார் ரதங்களை அக்கிணியால் சுட்டறிப்பாரே ரதங்களை அக்கிணியால் சுட்டரிப்பாரு அவர் அவர்காவின் தேவன் அவர் சாக்கின் தேவர் யோவின் தேவர் அவர் நம்முடைய தேவன் அவர் அவர்காவின் தேவன் அவர் சாக்கின் தேவர் யாக்கோபின் தேவன் அவன் நம்முடைய தேவன் மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார் நம் பாதையெல்லாம் செவையாக்குவார் மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார் நம் பாதையெல்லாம் செம்மையாக்குவார் கலங்காதே திகையாதே நிச்சயமாகவே முடிவு உண்டு கலங்காதே திகையாதே நிச்சயமாகவே முடிவு உண்டு Our Gamin Devan, our Isaac in Devan, Yaakov in Devan, our Namodaya Devan, Our Gamin Devan, our Isaac in Devan. யோபின் தேவன் அவன் நம்முடைய தேவன் மலைகள் எல்லாம் ஆக்குவார் நம் பாதையெல்லாம் செவையாக்குவார் மலைகள் எல்லாம் ஆக்குவார் நம் பாதையெல்லாம் செவையாக்குவார் அவன்